ஹாய் எவ்ரி ஒன், இப்போ நம்ம டிஎன்பிஎஸ்சி மேக்ஸில் பகடை Sums, டைஸ் சம்லாம் கேட்டாங்கன்னா எப்படி போடலாம் அப்படின்னு தான். எந்த சம் கேட்டாலும் சரி, டைஸ் ப்ராப்ளம் நீங்கள் போடுறதுக்கு ஒரு அருமையான ஐடியா, பார்த்தோன்னே ஆன்சர் கண்டுபிடிச்சிக்கலாம். சரிங்களா? இப்போ டைஸ்னாவே ஒரு மூணு ரூல் தான் இருக்குது. சரிங்களா? இந்த மூணு ரூலில் ரெண்டு ரூல் தெரிஞ்சால் போதும், மூணாவது ரூல் தேவையில்லை. ஆனால் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க, அதான் நல்லது. சரிங்களா? தெரிஞ்சிங்கன்னா தான் அந்த ஷார்ட்கட் ஐடியா தெரியும். சரிங்களா? எல்லா ரூலையும் தெரிஞ்சுக்கிங்கன்னா பார்த்தோன்னே ஷார்ட்கட்டில் அந்த ஆன்சரை நீங்கள் டிக் அடிச்சுக்கலாம். வந்து திட்ட பகடை, ஸ்டாண்டர்ட் டைஸ் அப்படின்னு சொன்னா சாதாரண பகடை, இது வந்து ஆர்டினரி டைஸ். சரிங்களா? எதிர் எதிர் பக்கத்தை கூட்டினா ஏழு வரும், அதுதான் ஸ்டாண்டர்டு பகடை. எதிர் பக்கங்களின் கூடுதல் ஏழா இருந்துச்சுன்னா அதை தான் நம்ம என்ன சொல்றோம், திட்ட பகடை அப்படின்னு சொல்றோம். அப்போ நாலுன்ற நம்பருக்கு கடிகார திசையில வந்தீங்கன்னா என்ன நம்பர் இருக்குது, அஞ்சு இருக்குது. ஒன்னு மூணு ரெண்டுமே சேமா இருக்குது, ரெண்டு நம்பரையும் சேமா இருக்குது. ரவுண்டு பண்ணிட்டோம். ரவுண்டு பண்ணா Sums ஒவ்வொன்றா போடுறோம் பாருங்க, உங்களுக்கு நல்லா புரியும் பாருங்க. ரெண்டாவது சம்மு, ஃபர்ஸ்ட் சம்முக்கும் ரெண்டாவது சம்முமே ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் கொடுத்துருக்கேன். சம் தான் பார்த்துருக்கிறோம். பகடையில மூணாவது கணக்கு. சரிங்களா?